வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பேச போறது ஒரு ராசி பற்றிய கணிப்பு மட்டுமில்லை, ஒரு மனிதனின் உள்ளிருக்கும் உண்மை வாழ்க்கை பற்றியது. ஆமா, மேஷ ராசியா பிறந்தவர்கள் வாழ்க்கையை நேராக எதிர்கொண்டு போராடி வெல்லுறவர்கள். ஆனா அவர்கள் மனசு மட்டும் ஒரு குழந்தை மாதிரி நெஞ்சு நிறைய காயங்களோடு இருக்கும். கடந்த சில மாதமா, இல்ல கடந்த சில வருடமா, மேஷ ராசிக்காக வாழ்க்கை எப்போவும் ஒரு போர்க்களம் மாதிரி இருந்தது. யாருக்கும் தெரியாத பிரச்சனைகள், யாருக்கும் தெரியாத அழுகை, யாருக்கும் தெரியாத தியாகம். ரெண்டு கைய போட்டு வாழ்க்கைய தூக்கிக்கிட்டு நடந்தீங்க. ஆனா யாரும் நீங்க சோர்வா இருக்கீங்களான்னு கேட்கல. அன்பு கொடுத்தவர்களாலேயே புண்பு கிடைச்சது. நம்பிக்கை வச்ச மனிதர்களாலே துரோகம் நடந்தது. கஷ்ட நேரத்துல உங்களை யாரும் கூட நிக்கல. வேலையா எத்தனை தடவை முயற்சி பண்ணினீங்க, ஆனா வாய்ப்பு கதவு எப்பவும் மூடிக்கிட்டே இருந்தது. பணமா கடன், அவமானம், குறை சொல், ஒன்னும் குறையல. ராத்திரி படுக்கையில் யாரும் பார்க்காத இருட்டுல எத்தனை தடவை கண்ணீர் தொடஞ்சு தூங்கிங்க. என் வாழ்க்கை எப்போ நாளா மாறும் இன்னும் உங்க இதயம் ஆயிரம் தடவை கேட்டிருக்கும். சிலர் அன்பு இழந்த காயத்துல இன்னும் நிம்மதியா மூச்சு விட முடியல. சிலருக்கு வாழ்க்கை ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க விடல. அப்படி இருந்த மேஷ ராசிக்காரங்க கேளுங்க, இனி அந்த இருள் காலம் முடிகிறது. பல வருடமா எடுத்து கொண்டு வரும் சுமை கீழே போட போகுது. உங்களை உதாசீனம் பண்ணின மனிதர்கள் இப்போ திரும்பி வந்து உங்களை மதிக்க வேண்டிய நிலை வரும். உங்க வாழ்க்கையில் கதையை திருப்ப போற வருடம் இனி வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இது சாதாரண ஆண்டு இல்லை, இது உங்களுடைய நேரம் அப்படி என்று எழுதப்பட்ட ஆண்டாயிருக்கும். பெயர், பணம், மரியாதை, அதிர்ஷ்டம் ஒவ்வொன்றும் உங்க பக்கம் திரும்ப போகுது. இனி நீங்க தலை நிமிர்ந்து சொல்ல போறீங்க, என்னை உடைக்க முடியாதது என்னை இன்னும் வலிமையாக்கிச்சு. உங்க வாழ்க்கை எப்படி போச்சு, இனிமே எப்படி போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு என்ன நடக்க போகுது, அதை ஒன்றாக பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்கள், நான் சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் சொல்லாம தாங்கின வேதனைகள். இது மேஷ ராசியின் ஜாதகம் மட்டுமில்லை, பல வருடங்களாக மனத்தில் அடக்கி வைத்திருக்கும் அழுகையின் குரல். உங்கள் வாழ்வில் நடந்த பிரச்சனைகளை வரும் பிறர் புரிந்து கொள்ளாமலே நீங்கள் உங்களையே தனியா தாங்கிக்கிட்டே வந்த கதை. சிரித்து வாழ்ந்ததைப் போல நடித்து கொண்ட வாழ்க்கை, உள்ளே ரத்தமாக காயம் கொண்ட இதயம். பல வருடங்களாக ராகு தசை மற்றும் சனி பெயர்ச்சி உங்கள் பின்னால் நடந்து கொண்டிருந்தது. உங்கள் அதிபதி செவ்வாய் ஆர்வமும் தைரியமும் எரியும் ஆற்றலையும் கொடுத்தாலும் அந்த எரியும் ஆற்றல் உங்களையே தினமும் உள்ளிருந்து எரித்தது. வாழ்க்கையில் எதையாவது அடையணும் என்று கொளுத்தும் தீ போல கனவு இருந்தது. ஆனால் அக்கனவை தடுத்து முடியும் முன்பே உடைத்து மண்ணில் புதைக்கும் காரியத்தையே சனி தொடர்ந்து செய்து கொண்டிருந்தது. நீங்கள் எதைக்கேயா பிடிக்க கையை நீட்டினால் அது கைகளை விட்டு வழுக்கி போகும் போல. நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தீர்கள்? எத்தனை கதவுகள் தட்டினீர்கள்? எத்தனை இடங்களில் வாய்ப்பு தேடி ஓடியீர்கள்? ஆனால் எல்லா கதவுகளும் மூடிய கதவுகளாகவே இருந்தது. உங்கள் முயற்சிக்கு பலன் கிடைக்காததை விட மனசை அதிகமாக நொந்தது. உங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளாத நிலை. வெளியில நீங்கள் சிரித்தீர்கள், ஆனா உள்ளே நீங்கள் அழுகையோட உருகினீர்கள். யாரும் உங்களிடம் கேட்டதே இல்லை, நீங்கள் எப்படி இருக்கீங்க என்று. அந்த வார்த்தை கேட்க எவ்வளவு ஆசை இருந்தது தெரியுமா? நம்பிக்கை வைத்த மனிதர்களாலேயே உங்களது மனசு உடைந்து போயிருக்கிறது. நீங்கள் அன்பு கொடுத்தவர்கள் விட்டு சென்ற நாளில் உள்ளே உடைந்த ஒளி உங்களை வாழ்வு முழுவதும் பின்தொடர்ந்தது. அந்த நாளில் உலகமே எதிரி போல தோன்றியது. உங்களை பாதுகாக்கும் மனசே பின்னால் வலியாய் குத்தியது. அந்த புண் இன்னும் காய்ந்து போகவில்லை. ஆனா வெளியில் யாரும் அதை பார்க்க முடியவில்லை. நீங்கள் உங்களுக்கே அடக்கம் போட்டு முடிச்சு வைத்து மறைத்துக் கொண்டீர்கள். பணமில்லாத அவமானம்தான் இந்த உலகில் மிகப்பெரிய காயம். அதை மேஷ ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நொடியும் அனுபவித்தார்கள். ஒரு சிறிய தேவைக்கு கூட பிறரிடம் கேட்க வேண்டிய நிலை உள்ளே எரிய வைத்தது. இது என்ன வாழ்க்கை என்று தலையை கையில வைத்துக் கொண்டு இரவு முழுவதும் விழித்திருந்த நாட்கள் எத்தனை கணக்கே இல்லை. அழுத கண்ணீரை சுவற்றும் தலையணையும் மட்டும் பார்த்தது. அந்த கண்ணீருக்கு ஒரு சத்தம் கூட இல்லை. ஆனா அது உள்ளத்தை ஆண்டுகள் காணும் அளவுக்கு கிழித்தது. அன்பு முறிந்தது, குடும்பம் உடைந்தது, உறவுகள் நொந்தது. வாழ்க்கையின் அனைத்து திசைகளும் ஒரே நேரத்தில் சிக்கி சிக்கித் திரியும் பாதை போல ஆயிடுச்சு. சுற்றியுள்ளவர்களோ உங்களை புரிந்து கொள்ளாமல் குற்றம் சொன்னார்கள். நீங்கள் தவறு செய்யவில்லை. வாழ்க்கை உங்களை பரிசோதனை செய்வதற்காகவே எலும்பை வரை அரைத்தது. ஆனா நீங்கள் ஒழுங்கு விட்டு போகவில்லை, ஓடிப் போகவில்லை. உங்களை நீங்கள் காப்பாற்ற விலங்கலா போராடினீர்கள். இன்று நீங்கள் முன்பு இருந்த மனிதர் இல்லை. இன்று உங்கள் உள்ளம் இரும்பு போல உறுதியாக இருக்கிறது. கண்ணீரின் துளிகள் உங்கள் உள்ளே ஒரு படை போல சக்தி உருவாக்கியுள்ளது. இன்று நீங்கள் பேசாமல் மனதாலேயே புரிய வைத்திடும் நிலைக்கு வந்துள்ளீர்கள். கஷ்டம் உங்களை அழிக்கவில்லை, உங்களை ஒரு வீரனா, ஒரு வீராங்கனையாக தயார் செய்தது. கடைசி சில வருடங்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையே ஒரு சோதனை சாலையாக இருந்தது. வெளியில் யாரும் தெரியாத அளவுக்கு உள்ளே நீங்கள் எரிந்தீர்கள். ஒவ்வொரு நாளும் பிரச்சனையை ஒத்துக்கொண்டு மீண்டும் மூச்சை எடுக்கும் அளவுக்கு கூட வாழ்க்கை விடாமலே அடித்தது. பல வருடங்களாக ராகு தசை சனி நிலை உங்களை நசுக்குவதற்கு வந்தது போல இருந்தது. ராகு உங்களுடைய மனதை குழப்பத்திலே தள்ளி எதை செய்ய வேண்டும் என்று தெரியாத நிலைக்கு கொண்டு போனது. நேரடியாக சொல்லாமல், நெருக்கடியை காட்டாமல் உள்ளே உள்ள அமைதியை தின்னி நிம்மதியை பறித்தது. ஒரே உடம்பு, ஆனா ஆயிரம் சிந்தனைகள் ஒரே நேரத்துல அழுத்தம் கொடுத்து உங்களுக்கு மூச்சே வாங்க முடியாத மாதிரி செய்தது. அதனுடன் சனி பெயர்ச்சி உங்கள் முயற்சிக்கு தடையை ஒவ்வொரு கட்டத்திலும் கட்டி போட்டது. சனி ஒரு கதவை திறந்த மாதிரி தோன்றும் போது அதே கதவை பின்னால் இருந்து பூட்டிவிட்டது. நீங்க நெருங்கும் ஒவ்வொரு வாய்ப்பும் உங்கள் கையில வந்து வழுக்கி வெளியேறி போறதை பார்த்து உள்ளே உடைஞ்சவங்க மூச்சே நின்று போகும் அளவுக்கு. வேலையா எத்தனை தடவைகள் முயற்சி செய்தீர்கள்? அனுபவம் இருக்கிறது, திறமை இருக்கிறது, ஆனா அதுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. எத்தனை நேர்முகம் சென்றீர்கள், எத்தனை விண்ணப்பம் எழுதியீர்கள், எத்தனை முறைகளில் உங்களை நிரூபிக்க முயன்றீர்கள். ஆனா அனைத்தும் வெறும் காற்று மாதிரி கையில் நின்றதே இல்லை. கேது புத்தி உங்களுடைய வாழ்க்கையில் ஆதாரங்களை அகற்றியது. வந்து கொண்டிருக்கும் பணம் போகிற மாதிரி, சேமித்து வைத்தது கைகளில் கரைகிற மாதிரி, கடன் என்ற சொல்லே உங்கள் காதில் எரியும் உலோகத்தை குத்துவது போல பலி கொடுத்தது. வேண்டிய நேரத்தில் கணக்கில் பூஜ்ஜியம், கையில் வெறுமை, இதயத்திலே மட்டும் நெருப்பு. அன்பா, உள்ளத்தை சுட்டது அதுதான். நீங்க வாழ்க்கையையே வைத்து நம்பினவர்கள், நீங்க அவர்களுக்காக செய்த தியாகம் அவர்களின் நினைவில் கூட இல்லாத நிலை. உங்களை விட்டு சென்றவர்கள் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் கதவை மூடி நடந்து சென்ற கால் சத்தம் உங்களது உள்ளத்துக்கு இன்னும் கேட்கிறது. உங்களை உலகமே துரோகம் செய்தது போல உணர்ந்தீர்கள். உற்றார் உறவினர்கள் கூட உங்களை புரிந்து கொள்ளவில்லை. இவனால ஆகாது, வாழ்க்கையையே சரியா நடத்த முடியாதவன், சரியாக யோசிக்க மாட்டான் அப்படிங்கிற குறை சொன்னார்கள். அந்த வார்த்தை ஒவ்வொரு முறை மனசை ஒண்டி இடிடி மாதிரி அடித்து நொறுக்கியது. இரவா அது அழுகையின் நேரம். முகத்தை திருப்பி அழுகையை அடக்கி எதுவும் நடக்கல மாதிரி அடுத்த நாள் காலை எழுந்து மீண்டும் ஒரு சிரிப்பு முகம் போட்டு வாழ்க்கையோட சண்டை போட்டீங்க. இந்த காலத்துல உண்மை பேசுறோம். நீங்க ஆயிரம் தடவைகள் என் வாழ்க்கை இப்படித்தான் முடியும் போலையா கேட்டு அழுதீர்கள். கிரகங்களின் நிலை வலியை ஏன் கொடுத்தது?
ராகு வாழ்க்கையில் குழப்பம், திடீர் மாற்றம், மன அழுத்தம், தொடர்பு பிரிவு, நட்புகள் முறிவு, பாதை தெரியாத பயணம் இவற்றை தந்தது. கேது உறவுகள் திடீர் பிரிவு, நம்பிக்கையை உடைத்த சம்பவங்கள், தனிமையின் வேதனம் இதை கொடுத்தது. சனி தாமதம், தடைகள், விரக்தி, உழைப்புக்கு பலன் இல்லாமை இதில் சிக்க வைத்தது. செவ்வாய் உள்ளே தீ பறக்க வைத்த கோபம், சண்டை மனநிலை, உள்ளாட மனவேதனை இவற்றை கொடுத்தது. இதையெல்லாம் நீங்க தாங்கினீங்க தாங்கினீங்க. ஆனா ஒழுங்கு போகவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மேஷ ராசிக்காரரின் வாழ்க்கையை எப்படி மாற்றப் போகுது? உண்மை வாழ்க்கை திருப்பம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வந்து விடல. அதோட வருகையிலே பல வருடம் நிழலாக ஓடிய வாழ்க்கைக்கு மெல்ல ஒளி பரவ ஆரம்பமாகுது. இது ஒரு மந்திரம் போல, ஒரே இரவுல மாற்றிக் கொடுக்கும் ஆண்டில்லை. ஆனா நீங்க உழைச்சா பலன் வரும், நீங்க முயற்சி செஞ்சா முடிவு வரும், நீங்க கைவிடலைன்னா வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லி விதியே உங்க பக்கம் திரும்ப வருது. யாரோ வந்து அருமையான நேரம்னு சொல்றதுக்காக இல்ல, நீங்க முன்னேற முயற்சி செய்யறதாலதான் அந்த நேரம் செயல்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஆதரவு தரப்போகுது. ஆனா நீங்க படியேறணும், அதுதான் உண்மை. வேலை தொழில் முன்னேற்றத்தின் காலம். பல வருடங்களாக வேலை விஷயத்துல காத்திருந்தீங்க, கவலைப்பட்டீங்க, மனசு நொந்தீங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்க நீங்க எத்தனை கதவுகள் தட்டினீங்க. ஆனா எல்லாம் மூடிய கதவுகளாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த கதவு மெதுவா திறக்க ஆரம்பிக்கும். வாய்ப்பு நீங்க தேடி போனது போல இல்லை, வாய்ப்பு உங்களை தேடி வரும். புதிய வேலை கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், சம்பளம் அதிகரிக்கும், மதிப்பு கிடைக்கும். முன்னாடி மட்டும் வேண்டாம்னு சொன்னவங்களே இப்போ எங்களை சேர்ந்து வேலை செய்ய முடியுமா அன்னு சொல்ல வருவாங்க. ஆனா இங்கே ஒரு சின்ன உண்மை, முயற்சி செய்யாம காத்திருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட எதையும் செய்யாது. நீங்க கை கொடுத்தாலே விதி உங்களை உயர்த்தும். பணம் வருமானம் சுழற்சி ஆரம்பம். கடந்த வருடங்களில் காசு கைக்கு வந்தாலும் இழுத்து இழுத்து ஏதோ பிரச்சனையில் போய் சேர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பணம் கைக்கு நிற்க ஆரம்பிக்கிற வருடம். செலவா வருமானமா இரண்டுக்கும் இடையே சமநிலை வரும். கடன் குறையும், புதிய வருமான வாய்ப்பு வரும். கைக்கு காசு வந்தாலே மனம் அமைதியாயிருக்கும். வாழ்க்கை மீண்டும் பாதை கண்டு நிம்மதி கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனா இங்கேயும் ஒரு உண்மை, சிறியதாக இருந்தாலும் சேமிப்ப தொடங்குங்க. காசை மதிக்கிறவங்க காசு தானே வந்து சேரும். குடும்பம் உறவுகள் அமைதி திரும்பும். பல வருடங்களாக இல்லத்துல சண்டை, சொல்லாமல் பேசாம இருப்பது, புரியாம இருப்பது, தொடர்பு முறிவு, இது மாதிரி தான் இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த உள் விரிசல் மெல்ல மெல்ல சரியாகும். குடும்பத்தில் அமைதி வரும். முந்தைய தவறுகள் மறக்கப்படும். உறவுகள் இணையும். உங்களோட மனசு மீண்டும் அன்பும் பாசமும் நம்பிக்கையும் நிறைந்த நிலைக்கு செல்லும். உங்களுக்கு உண்மையா அன்பு கொடுக்க வருகிறவர்கள் உங்கள் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறார்கள். அன்பு, இணைவு, மன அமைதி. உங்கள் உள்ளம் காலிகுடம் போல ஒலித்த மாதிரி இருந்தது. எத்தனை நாள் சிரிச்சாலும் இதயம் வெறுமையா இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வெற்றிடத்தை நிரப்பும். உங்க இதயம் மீண்டும் சிரிக்கும். உங்க வாழ்க்கையில் ஒரு புதிய ஆற்றல், ஒரு புதிய நம்பிக்கை வரப்போகுது. அதிசயம் பண்ண வர்றது கிரகங்களா? இல்ல, உங்களது உழைப்பும் நம்பிக்கையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு. நீங்க முயற்சி பண்ணுங்க, நீங்க நம்பிக்கை வைங்க, கடவுளை விட்டு விடாதீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடையது. நீங்க எழும்புற நேரம், உங்க வாழ்க்கை மேல போகும் நேரம். நம்புங்க, அதை உணருங்க, அது வந்து கொண்டிருக்குது. இரு ஆயிரத்தி இருபத்தி ஆறு வந்து சேரும் முன் உங்கள் உள்ளத்துல ஒரு பெரிய சந்தேகம் இருக்கலாம். இந்த வருடம் உண்மையிலேயே என்னை மாற்றுமா, அல்லது இதுவும் முன்னாடி மாதிரி பொய் நம்பிக்கையா? அது ரொம்பவும் இயல்பான கேள்வி. ஏன்னா கடைசி சில ஆண்டு கஷ்டம் உங்க மனசை உலுக்கி உங்களிலே சந்தேகம்தான் வளர்த்திருக்குது. பல வருடமா உங்க வாழ்க்கை வீடு நீரேறி மூழ்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒரே நேரத்துல சரியில்லாம போயிருக்குது. தொலைத்த கனவுகள், தொடர்ந்து ஓடிய பிரச்சனைகள், கைவிட்ட உறவுகள், மதிப்பு இழந்த மரியாதை, இவைகளெல்லாம் உங்க உள்ளத்துல ஒரு சொருக்குல்ல பெரிய கருப்பு புள்ளி மாதிரி பதியிருக்கு. நீங்க வச ஒரே நேரத்துல மனவேதனை பிளஸ் பொருளாதார சுமை பிளஸ் தனிமை பிளஸ் பொறுப்பு, இவைகளையெல்லாம் ஒரே தோளில் சுமந்துதான் நடந்தீங்க. ஆனா உலகம் பார்த்தது உங்கள் தவறை மட்டும், உங்கள் துன்பத்தை அல்ல. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு மந்திரகாரன் மாதிரி ஒரே இரவுல வாழ்க்கையை மாற்றாது. ஆனா திசையை மாற்றும், பாதையை மாற்றும், உலகத்தை மாற்றும், உங்களை உயர்த்தும், உங்களை காப்பாற்றும், வேலை தொழில் நிலை நிலை நிறுத்தும் ஆண்டு. பல வருடமா உங்கள் முயற்சி மண்ணுக்குள் புதைந்து போயிருந்தது. உழைப்பு இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஆனா அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. உங்கள் மதிப்பு புழுதி படர்ந்த கண்ணாடி மாதிரி மறைந்து போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த கண்ணாடி தூசி துடைக்கப்படும். உங்களுடைய திறமை வெளிச்சத்திலே நிற்கும். ஒரு வாய்ப்பு, ஆனா மிகப்பெரிய வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. புதிய வேலை, பதவி உயர்வு, புதிய தொழில், அல்லது உங்கள் திறமையை வெளியில காட்டும் ஒரு மேடை.
முன்னாடி நீங்க கதவுகள் தட்டினீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கதவுகள் உங்களால திறக்கப்படும். உங்களை திரும்பி பார்க்காம பார்த்த மக்கள் இப்போ உங்க பேரையே சொல்ல வரப்போறாங்க. பணம் கையில் தங்கமாய் தங்கும் ஆண்டு. இது வெறும் வருமானம் இல்ல, வாழ்க்கை சுழற்சி திரும்பும் ஆண்டு. பல வருடமா பணம் கைக்கு வந்தாலும் எங்கேயோ இழந்து போயிருக்கு. செலவுகள் திடீர்னு வந்து கையை காலி பண்ணிருக்கு. கையில பணம் இல்லாத அவமானம் என்னவோ உங்களுக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த படத்தை மாத்த போகுது. வருமானம் கைத்துல நிக்க ஆரம்பிக்கும். செலவு குறையும், கடன் முடியும். ஒரு காசு கூட காகித மாதிரி போகாம தங்கம் போல மதிப்பு உள்ளதா இருக்கும். இனி பெருமையா நடக்க முடியும். குடும்பம் உடைந்ததை மீண்டும் கட்டும் ஆண்டு. பல வருடமா குடும்பத்துல உணர்ச்சிகள் சத்தம் இல்லாம ஓடி இருக்கு. சொல்லாம பேசாம மனத்தில் குடைச்சல், புரியாமலான தூரம், அனுபவிக்காத வெறுமை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இடைவெளியை மூடப்போகுது. புதிய நம்பிக்கை வரும். பழைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் முடியும். உறவுகள் இணையும். கூட்டமாக உட்கார்ந்து சிரிக்கும் நாட்கள் வரும். ஒரு வீடு வீடாக மாறும். ஒரு குடும்பம் மனசாக இணையும். அன்பு வெறுமைக்கு பதில் நிறைவு வரும் ஆண்டு. உண்மையான அன்பு எளிதா கிடைக்காது. மிகவும் கஷ்டப்பட்ட பிறகுதான் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் இதயம் மீண்டும் துடிக்கும். இழந்த உறவு திரும்பியாவது சரி, அல்லது புதிய நல்ல மனசு கொண்ட மனிதர் வாழ்க்கையில் வரலாம். உங்களை பார்க்கும் பார்வையில் அன்பு இருக்கும். உங்கள் கையை பிடிக்கும் ஆத்திகம் இருக்கும். இனி உங்களுக்கு அழுத கண்கள் இல்லை, புன்னகை மட்டும் இருக்கும். உழைப்பு பிளஸ் நம்பிக்கை அதிசயம். இங்கே ஒரு பெரிய உண்மை. கிரகங்கள் உங்களுக்காக பலன் தரும். ஆனா நீங்க முயற்சி செய்யாதா அந்த பலன் செயல்படாது. நீங்க நம்பிக்கை விடலன்னா விதியையும் மாற்றலாம். நீங்க ஊடையலன்னா வாழ்க்கை உங்களுக்கு வணங்கும். இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன முயற்சி செய்யுங்க. முடியும், நிச்சயம் முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய ஆண்டு. இனி கண்ணீர் அல்ல, இனி வெற்றிதான். இனி தோல்வி அல்ல, இனி உயர்வுதான். இனி இருள் அல்ல, இனி ஒளிதான். நம்புங்க, உங்களுடைய காலம் வந்துவிட்டது. கதவு திறந்திருக்கு. உள்ளே நடப்பது மட்டும் பாக்கி. மேஷ ராசி இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு அதிர்ஷ்ட நாட்கள், நிறங்கள், தெய்வ அருள், பரிகாரம், வெற்றி ரகசியம். இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகுது. விதி உங்களுக்காக நிற்கிற நேரம் இது. ஆனா அதிர்ஷ்டம் வரும் நேரத்துல அதை பிடிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுதான் இந்த பகுதியின் முக்கியம். மேஷ ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிர்ஷ்ட நாட்கள், நிறங்கள், தெய்வ அருள், பரிகாரம், வெற்றி ரகசியம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகுது.
விதி உங்களுக்காக நிற்கிற நேரம் இது. ஆனா அதிர்ஷ்டம் வரும் நேரத்துல அதை பிடிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுதான் இந்த பகுதியின் முக்கியம். அதிர்ஷ்ட நாட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு மிக சக்தி தரும் தினங்கள். இந்த நாட்களில் நீங்கள் தொடுப்பது, முன்னேற்றம் ஆரம்பிப்பது, புதிய விஷயம் செய்கிறது வளர்ச்சியை உங்களுக்கு தரும். அதிர்ஷ்ட நாட்கள் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு. இந்த நாட்களில் எதையும் தொடங்கலாம். வாழ்க்கையை மாற்றும் முடிவுகள் எடுக்கலாம். நீங்க நம்புற விஷயங்கள்ல பலன் அதிகமா வரும். அதிர்ஷ்ட நிறங்கள் உங்களை பாதுகாக்கும் நிறங்கள். நிறம் என்பது வெறும் அழகுக்கானது இல்ல, அது உங்க மனசுக்கு எழுச்சி தர்ற ஒரு ஆற்றல். அதிர்ஷ்ட நிறங்கள் சிகப்பு தைரியம், சக்தி, சாம்பல் அமைதி, சமநிலை, பச்சை பண வரவு நிலை. இந்த நிறங்களை வஸ்திரம், பென், பர்ஸ், மொபைல் கவர் எதிலாவது பயன்படுத்துங்க. வாழ்க்கையின் எனர்ஜி பேலன்ஸ் ஆகும். அதிர்ஷ்ட தெய்வம் செவ்வாய் கிரகத்தை ஆளும் தெய்வம் அஞ்சனேயர் முருகன். அவர்களை நினைச்சா உங்க உள்ளே இருந்த பயம் ஒடிச்சு செல்லும், தைரியம் வந்து நிற்கும், கட்டுப்பட்ட கதவுகள் திறக்கும். செவ்வாய்க்கிழமை, திங்கட்கிழமை முருகன் அல்லது அஞ்சனேயர் ஆலயத்துக்கு போங்க. சிறிய தீபம் ஏற்றினாலும் போதும், வாழ்க்கை அமைதியாய் ஓடும். பரிகாரம் சாமான்யமா ஆனா மிக சக்தி கொடுக்கும் வழி. பரிகாரம் என்பது கடவுளை சமாதானப்படுத்துவது இல்லை, உங்களுடைய மனதை தூய்மையாக்கி வாழ்க்கையின் திசை தெளிவா புரிய வைப்பது. ஒன்று, காலை எழுந்ததும் ஐந்து நிமிடம் கண்மூடியிருந்து நான் வலிமையானவன், என் வாழ்க்கையை நான் மாத்துவேன், என் நேரம் வருதுன்னு சொல்லுங்க. வாழ்க்கையில் ஆற்றல் எழும். இரண்டு, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு சின்ன சிவப்பு ஆரத்தி தீபம் ஏற்றுங்க. மூன்று, ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறிய அன்னதானம் செய்யுங்க. அது பிளெஸிங்கை நேரடியாக வாழ்க்கைக்கு கொண்டு வந்துவிடும். நான்கு, மரத்தை நடுங்க. அது ராகு கேது சக்தியை அமைதிப்படுத்தும். யாருக்கும் தெரியாம விதி மாற்றப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரகசிய வெற்றி வழி. மற்றவர்கள் சொல்லாத உண்மை. கிரகங்கள் கொடுக்கிறதோ வாய்ப்பு மட்டும்தான். வெற்றி பெறச் செய்வது உங்க உள்ளதோட நெருப்பு. நீங்க பின்பற்றணும் ரகசியம். தினமும் ஒரு சதவீதம் முன்னேறுங்க. ஒரே நாளில் மாற்றம் வராது, ஆனா ஒரே வருடத்துல வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூன்று விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. திட்டமா தேர்வு பண்ணுங்க. மத்ததையெல்லாம் விடுங்க. உங்களை குறை சொன்னவர்களிடம் சண்டையிடாதீங்க. வெற்றி வந்தா உங்க சார்பாக அவர்கள் தலை குனிந்து பேசுவார்கள். தோல்வியிலிருந்து வெட்கப்படாதீங்க. அதுதான் உங்களை வெற்றி படைக்கிறது. உங்க உள்ளுணர்வை நம்புங்க. உள்குரல் எப்பவும் பொய் சொல்லாது. அனைத்திலும் பெரிய உண்மை, அதிர்ஷ்ட நாட்கள் உங்களுக்கு காலம் தரும், நிறங்கள் சக்தி தரும், தெய்வ அருள் துணை தரும், பரிகாரம் தடையை உடைக்கும். ஆனா உங்களை உயர்த்துவது உங்களோட நம்பிக்கை, முயற்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடையது. நம்புங்க, எழும்புங்க. அதிசயம் உங்களுக்காக காத்திருக்குது. கண்ணீரை வெற்றியாக்கும் காலம் வாசல் வரை வந்துருச்சு. இப்போ கதவை திறக்கிறது மட்டும் பாக்கி. இந்த ஆண்டு நீங்க பல வருடமா சுமந்து கொண்டிருந்த ஒவ்வொரு சுமையையும் கீழே போட போகுது. விதி உங்களுக்கு இனி ஓய்வு கொடுக்கணும்னு சொல்லி நின்ற மாதிரி இருக்கும். ஆனா நான் நான் ஒரு உண்மையை நேரா சொல்றேன். ரெண்டு ஆயிரத்தி இருபத்தி ஆறு மந்திர ஆண்டில்லை. இரண்டு ஆயிரத்தி இருபத்தி ஆறு உழைப்பின் பலன் தரும் ஆண்டு. எத்தனை ஆண்டு உழைச்சிங்க, எத்தனை நாள் காத்திருந்தீங்க, எவ்வளவு கண்ணீர் சிந்தீங்க. அதற்கான கணக்கு இப்போ கடவுளிடமிருந்து திரும்பி வருது. வேலை, தொழில் நிலை உயர்வு மற்றும் நிலை நிலை நிறுத்தம். கடந்த சில ஆண்டுகளில் வேலை விஷயத்துல நீங்க ரொம்ப வேதனை அனுபவிச்சீங்க. முயற்சி பலன் இல்லாம போனது. நேர்முகம் போயும் அழைப்பு வராம இருந்தது. நம்பிக்கை கொடுத்தவர்கள் விட்டு போனது. புதிய முயற்சி செய்தால் பிரச்சனை வந்தது. அந்த ஒவ்வொரு தோல்வியும் உங்களை மெதுவா வடிவமைத்தது. எப்படி இரும்பு உருக்கினால் வாளாகுதோ அதுபோல உங்களை கடவுள் வெற்றிக்காக தயாரிச்சிருக்கார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய வேலை கிடைக்கும், உயர்வு கிடைக்கும், உங்கள் திறமை வெளிப்படும். உங்களை யாராலுமே இக்னோர் பண்ண முடியாது. தள்ளப்பட்டவரில் இருந்து தேடப்பட்ட மனிதராக மாறுவீர்கள். முன்னாடி உங்களுக்கு பின்தங்கியவர்கள் இப்போ அருகே வர முயற்சிப்பாங்க. உங்களை மதிக்காம இருந்தவர்கள் நீங்க அடையும் வெற்றிக்கு அதிர்ச்சி அடைவாங்க. பணம் வருமானம் சுழலும், சக்கரம் திரும்பும். கடந்த பல வருடமா பணம் கைக்கு வந்த உடனே ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு போயிருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. பணம் இல்லாம இருந்த அவமானம் யாருக்கும் தெரியாது. ஆனா இனிமேல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருமானம் அதிகரிக்கும், கையில் பணம் நிக்க ஆரம்பிக்கும், கடன் குறையும் முடியும், சேமிப்பு ஆரம்பிக்கும். பணத்தால் வரும் அமைதி வீட்டின் பேரொளி. நீங்க பணத்தை மதிக்க ஆரம்பிச்சா பணம் உங்கள் வீட்டையும் மனசையும் மதிக்க ஆரம்பிக்கும். குடும்பம் உறவுகள் உடைந்ததை மீண்டும் கட்டும் வருடம். குடும்பத்துல பல வருடமா சரியான சிரிப்பு கூட இல்லாம இருந்திருக்கும். ஒவ்வொருத்தரும் உள்ளுக்குள்ளே சோகமா இருந்தாலும் யாரும் பேச எழுந்து நிக்கல. நீங்க தனியா வாழ்ந்த மாதிரி வீட்டின் நடுவிலேயே தனிமை உணர்ந்தீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் தீரும், பழைய சண்டையெல்லாம் முடிவடையும், நிம்மதி திரும்பும், குடும்பம் பழைய ஒற்றுமை பெறும், மனசு சிரிக்கும், வீட்டில அமைதி வளரும். நீங்க ஒரு நாள் அன்போட சிரிச்சுக்கிட்டே இதுதான் வாழ்க்கைன்னு சொல்ல போறீங்க. அன்பு உறவு இதயத்துக்கு புதுசா மூச்சு. கடந்த சில ஆண்டுகளில் உங்கள் இதயம் கல்லால நசுக்கிய மாதிரி இருந்திருக்கும். நீங்க தலையை தலையணையில நிக்க வச்சு அழுது தூங்கின இரவுகள் கணக்கே இல்லை. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காயத்துக்கு மருந்து வைத்திடும். பழைய அன்பு திரும்பி வரலாம். புதிய நல்ல மனசு கொண்டவர் வாழ்க்கையில் வரலாம். தனிமை முடியும், மனம் சிரிக்கும், நம்பிக்கைக்கு பதில் கிடைக்கும். அன்பு உங்களை விட்டு போகவில்லை, அது வழி தேடி வருது.
ஆரோக்கியம், மன அழுத்தத்திலிருந்து விடுதலை. மனசு ஓய்வில்லாம இருந்தால் உடம்பும் ஓய்வே கொடுக்காது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் மன அழுத்தம் குறையும், உள்ளே அமைதி வரும், தூக்கம் மேம்படும், மனசு இலகுவாகும், உடல் நலன் திரும்பும். வெற்றியும் ரகசியம் மற்றவர்கள் சொல்லாத உண்மை. அதிர்ஷ்டம் வருது, ஆனா அதை கையில பிடிப்பது உங்க கை. வாழ்க்கை கையை நீட்டுகிறது, ஆனா அந்த கையை பிடிக்கணும் நீங்களே. உழைப்பின் முன்னாடி யாராலும் கதவை மூட முடியாது. நீங்க உடையலைன்னா விதியை கூட உங்களை தடுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடையது. சம்பந்தமா நம்புங்க. அதை கையில பிடிக்க தயாரா இருக்குங்க. நீங்க பல வருடம் அழுதீங்க, இனி சிரிக்கணும். நீங்க பல ஆண்டு தாங்கினீங்க, இனி வெற்றியால் உயரணும். நீங்க விழுந்தீங்க, ஆனா எழுந்தீங்க. அதனால இப்போ பறக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது என் நேரம். கடைசி சில வருடங்களாக வாழ்க்கை உங்களை தள்ளி போட்டது, உங்களை நசுக்கி வைத்தது, உங்களை உடைக்க முயற்சிச்சது. ஒவ்வொரு நாளும் உள் மனசு ஓரமாக நின்று இன்னைக்கு எப்படி சமாளிக்க இன்னும் பயந்து கேட்டுக்கொண்டிருந்தது. பலர் உங்களை விட்டு போனார்கள். அன்பு துரோகமானது, நம்பிக்கை தலைகுனிந்தது, கண்ணீர் வார்த்தை இல்லாம விழுந்தது. ஆனா நீங்க ஒரு விஷயம் மட்டும் செய்யல் ஒழுங்கு போகவில்லை. நீங்க தாங்கினீங்க. பெற்று வராத ஆதரவு கூட தாங்களே உங்களுக்கே கொடுத்தீங்க. யாரும் இல்லைன்னாலும் உங்களுக்காக நீங்க போராடினீங்க. அதுதான் இன்றைக்கு உங்களோட மிகப்பெரிய வெற்றி. உலகம் இப்போ உங்களின் கதை பார்த்து வியக்கப் போகுது. உங்கள் வளர்ச்சிக்கு சாட்சியாய் நிற்கப் போகுது. நீங்க இன்று வரை சந்திச்ச ஒவ்வொரு அடி, ஒவ்வொரு கண்ணீர், ஒவ்வொரு தோல்வி, ஒவ்வொரு அவமானம் இனி எல்லாம் உங்களின் வெற்றிக்கான அடித்தளம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வரவில்லை, உங்களுக்காக காத்திருந்தது. பல வருடமா வாழ்க்கை உங்களுக்கு இருட்டை மட்டும் கொடுத்தது. ஆனா ஒளி எப்போ வரும் என்று உள்ளே ஒரு காத்திருப்பு மட்டும் இருந்தது. அந்த ஒளி வந்துடுச்சு. இனி நீங்கள் நடப்பது சாதாரண நடை இல்ல, வெற்றியின் நடை. இனி நீங்கள் பேசுவது சாதாரண வார்த்தை இல்ல, வலிமையின் குரல். இனி உங்கள் கண்ணீர் துக்கமா விழாது, வெற்றிக்காக பிரகாசமா மாறும். உங்களை யாரும் தடுக்க முடியாது, உங்களை யாரும் குறைக்க முடியாது, உங்களை யாரும் நிறுத்த முடியாது. உங்களை அழிக்க வந்த கஷ்டம்தான் இப்போ உங்களுக்கு இறக்கைகளை கட்டுகிறது. நீங்க ஒரு சின்ன முயற்சி கூட செஞ்சா அது பெரிய பலனாக திரும்பும். நீங்க ஒரு சின்ன நம்பிக்கை வைத்தாலே அது பெரிய அதிசயமா மாறும். உங்களை நீங்க நம்புங்க. உங்க நேரம் வருகிறது இல்ல, வந்துவிட்டது. வாழ்க்கை உங்களுக்காக கதவை திறந்து காத்திருக்கிறது. படியெடுங்க, பறக்குங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வருடம். உங்க வாழ்க்கை உயரப் போகிற வருடம். உங்க விதியை மாற்றப் போகிற வருடம். நம்புங்க, காத்திருங்கள், முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்களை தேடி வரும். வாழ்க்கை ஒரு சோதனை மண்டபம்தான். கஷ்டம் யாரையும் விட்டு போகாது. ஆனா கஷ்டத்தோட நிமிர்ந்து நிக்கிறவங்க தான் ஒரு நாள் உலகத்தையே வெல்லுறாங்க. உங்க வாழ்க்கையோட அடுத்த பக்கம் வெற்றியால் எழுதப்பட போகுது. விதி உங்க கையில், வெற்றி உங்க காலடியில், அதிர்ஷ்டம் உங்க பக்கம் திரும்பியாச்சு. இனி அழுத கண்கள் இல்ல, அடைவதற்கான பாதை மட்டும். இனி ஏன் என்னும் கேள்வி இல்ல, எப்படி வெல்லலாம் என்பதே உங்கள் நோக்கம். இனி என்ன ஆகும் என்பதல்ல, இது என் நேரம் என்று சொல்லும் சக்தி. கஷ்டமா இருந்த நாட்களையும் நன்றி சொல்லுங்க. ஏன்னா அதுதான் உங்களை உருவாக்கின ஆசிரியன். கடவுள் சொல்றார், உன் கண்ணீரை நான் எண்ணி வச்சிருக்கேன். இனி உன் வெற்றியை உலகமே எண்ணிக்கொண்டிருக்கும். ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைங்க. வாழ்க்கை சம்பந்தமா ஜோதிடம் தெரிந்து கொள்ள, உங்கள் இதயத்தோட பயணத்தை புரிந்து கொள்ள, உங்கள் விதியை சரியான வழியில் செலுத்த நம்ம சிவன் கோவில் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை பாதையை ஒளி பாய்ச்சுற எல்லா நேரத்திலும் நாங்கள் உங்களோட தான். நல்ல நேரம் துவங்கிட்டுச்சு. மேல போங்க, பிரகாசிங்க. கடவுள் உங்களுக்கு என்றும் துணை.